ஊரெல்லாம் முன்பாட்டுத்தான் உள்ளத்தை நீட்டுது நாளெல்லாம் முன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது நீ எல்லாம் தெய்வம் வேறது நீ என்னை சேரும் நாள உள்ளத்தை மீட்டுது பார்வை பார்வைதான் இன்பத்தை கூட்டுது உன் பெயர் உச்சரிக்கும் உள்ளம் மித்தமும் தற்கழிக்கும் இங்கு நீ இல்லாத வாழ்வில் ஏது வேணு காலம்தான் என் நானும் உன் கண்ணு சொப்பனமே முன் சொ கா முந்த பண்ண கோலந்தான் ஆளும்ருதுகள்ர ஆடும் நினைவுகள் நினைவுகள் கோரி ஆடும் நாளும் பாடும் நினைவுகள்டும் தேடி பிறப்பிலும் எந்த பிறப்பிலும் சேரும் ஊரெல்லாம் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது நாளெல்லாம் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது சென்றது கண்ணூரக்கம் நெஞ்சில் நின்றது மயக்கம் இங்கு ஓய்வதேது து தேவதேது உபகம் உன்னிடம் சொல்வதற்கு என்னும் ஒன்றிருக்கு அதை நீயும் கேட்ட நானும் சொல்ல ஏது வாசகம் பாதச் சுவடுகள் போகும் பாதை அறிந்த நானும் கூட வருகின்ற போதும் கூட மறுப்பதோ நீயும் உள்ள கதவினை நல்ல தீரம் நீங்கள் நெஞ்சில் இடம் பெற வேண்டும் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது நாளெல்லாம் முன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது நீ தெய்வம் வேறது நீ என்னை சேரும் நாவியது ஓ ஊரெல்லாம் பாட்டுத்தான் உள்ளத்தை மீத்துது நாளெல்லாம் பார்வை பார்வைதான் இன்பத்தை கூட்டுது நன்றி வணக்கம் நன்றி நன்றி அழகான பாடல் பலர் மனதையும் தொட்டு ஒரு பாடல் அழகாக கொடுத்திருந்த வாழ்த்துக்கள் குறுங்கள்